சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் காவலாளியாக பணிபுரிந்த அஜீத்குமார் பொய்யான தகவல்களால் தனிப்படை காவலர்கள் மூலம் கொடூரமாக தாக்கப்பட்டு இறந்து போனார். இந்நிலையில் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தேசிய துணைத்தலைவரும் உசிலம்பட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கதிரவன் அவர்களும் Mukkulathor Ezhuchi Kazhagam பொதுச் செயலாளர் கவிக்குமார் அவர்களும் அஜித்குமார் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினர். பார்வர்ட் பிளாக் சார்பில் நிதியுதவி வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கதிரவன் அவர்கள் திமுக அரசுக்கு மனசாட்சி இருக்கா என கேள்வி எழுப்பினார். 2026 தேர்தலில் மக்கள் திமுக கட்சிக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள் என கூறினார். Mukkulathor Ezhuchi கழகத் தலைவர் கவிக்குமார் அவர்கள் கூறுகையில், தமிழக காவல்துறையினரின் அடாவடி போக்கிற்கு தமிழக விடியாத திராவிட மாடல் அரசிற்கு கடும் கண்டனம் தெரிவிப்பதோடு காவலர்கள் மீது கடும் நடவடிக்கைகள் தேவை எனவும் கேட்டுக்கொண்டார்.
கட்சியோட பொதுச் செயலாளர் வந்திருக்காரு.